V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு சில முக்கிய செய்திகள். இந்தியா பிரதமர் மோதி இன்று ஜம்மு காஷ்மீர் பயணம். உலகின் உயரமான பாலத்தை திறந்து வைக்கிறார். கத்ரா ஜம்மு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகர நடவடிக்கைக்கு பிறகு முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீருக்கு வெள்ளிக்கிழமை ஜூன் ஆறாம் தேதி பயணம் மேற்கொள்ளுகிறார். அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காஷ்மீர் பகுதிக்கு நேரடி ரயில் போக்குவரத்தை அளிக்கும் உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் வழித்தட திட்டத்தின் நிறைவாக கத்ரா ஸ்ரீநகர் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்கும் பிரதமர் அந்த வழித்தடத்தில் உள்ள செனாப் பாலம், உலகின் உயரமான ரயில் பாலம், அஞ்சு பாலம், நாட்டின் முதலாவது கம்பி வட ரயில் பாலம் ஆகியவற்றையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். இவ்விரு பாலங்களும் நாட்டின் நவீன பொறியியல் அதிசயங்களாக விளங்குகின்றன. ஒட்டுமொத்தமாக ரூபா நாற்பத்தி ஆறு ஆயிரம் கோடிக்கும் மேல் மதிப்புள்ள வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைக்க உள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகான பிரதமரின் முதல் ஜம்மு காஷ்மீர் பயணம் இது என்பதால் கூடுதல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. காஷ்மீர் நேரடி ரயில் சேவை இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் வழித்தட திட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தொடங்கப்பட்டது. இதில் இருநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவு வழித்தடம் பல்வேறு கட்டங்களாக திறக்கப்பட்டது. இறுதியாக சங்கல்தன் ரியாசி இடையிலான நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வழித்தடம் கடந்த ஆண்டு ஜூனிலும், ரியாசி கத்ரா இடையிலான பதினேழு கிலோமீட்டர் வழித்தடம் கடந்த ஆண்டு டிசம்பரிலும் நிறைவடைந்தது. ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி செலவில் கட்டமைக்கப்பட்ட இந்த வழித்தடத்தில் முப்பத்தி ஆறு சுரங்கங்களும் நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பாலங்களும் அமைந்துள்ளன. இதில் பன்னிரெண்டு புள்ளி ஏழு ஏழு கிலோமீட்டர் தொலைவுள்ள டி ஐம்பது சுரங்கம் நாட்டிலேயே மிகப்பெரிய ரயில் சுரங்கம் என்ற சிறப்புக்குரியதாகும். ஜம்மு காஷ்மீர் பயணத்தில் ரியாசி மாவட்டத்தில் உள்ள செனாப் பாலம் அஞ்சி பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் பிரதமர் மோதி கத்ரா ரயில் நிலையத்தில் இருந்து கத்ரா ஸ்ரீநகர் வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். உயரமான பகுதிகளில் இயக்கும் வகையில் இந்த ரயில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதல் சம்பவத்துக்கு பிறகு பிரதமரின் இந்த பயணம் அமைந்துள்ளதால் இராணுவம், துணை இராணுவம், காவல்துறை, உளவுத்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஆய்வு. ஜம்மு காஷ்மீரில் பிரதமர் பயணிக்கும் இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வியாழக்கிழமை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். முதல்வர் உமர் அப்துல்லா, மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் ஆகியோரும் கூட்டமாக நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் வழித்தட நீளம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். திட்ட மதிப்பு ரூபா நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி. சுரங்கங்கள் முப்பத்தி ஆறு, நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர். பாலங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. செனாப் பாலம் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது மீட்டர் உயரம், ஆயிரத்தி முந்நூற்றி பதினைந்து மீட்டர் நீளம். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்களை விரைவில் தொடங்க உத்தரவு. அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்த கருத்தரித்தல் மையங்களை விரைவில் தொடங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அண்மையில் உத்தரவிட்டது. மதுரை அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த வெரோனிகா மேரி தாக்கல் செய்த மனு, குழந்தை பேறு இல்லாத தம்பதியர் தனியார் கருத்தரித்தல் மையத்தை அணுகுகின்றனர். தனியார் மையத்தில் பல லட்சம் ரூபாய் செலவில் செயற்கை கருத்தரித்தல் செயல்படுகிறது. இதனால் ஏழை மக்கள் செயற்கை கரு கருத்தரித்தல் மேற்கொள்ள இயலாத நிலை உள்ளது. சென்னை எழும்பூர் அரசு மருத்துவமனையில் மட்டும் செயற்கை கருத்தரித்தல் செயல்படுகிறது. இங்கு தென் மாவட்டங்களை சேர்ந்தோர் சென்னைக்கு சென்று வருவதற்கு கால நேரம் விரயமாவதுடன் பொருளாதார சிக்கலும் ஏற்படுகிறது. எனவே குழந்தை இல்லாத தம்பதியரின் நலன் கருதி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயற்கை கருத்தரித்தல் மையத்தை தொடங்க உத்தரவிட வேண்டும் என அவர் கூறி கூறியிருந்தார். இந்த வழக்கு ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிகாரிகள் தரப்பில் அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் தொடங்க அரசுக்கு கருத்துரு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த வழக்கை கடந்த ஆண்டு முடித்து வைத்தார். இந்த நிலையில் மனுதாரர் மீண்டும் மனு தாக்கல் செய்தார். அதில் தற்போது வரை தற்போது வரை செயற்கை கருத்தரித்தல் மையம் தொடங்க அரசு தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் தொடங்க உத்தரவிட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் S M Subramaniam, A T Maria Claude அமர்வு அண்மையில் பிறப்பித்த உத்தரவு, மனுதாரர் கோரிக்கை அரசின் கொள்கை முடிவோடு தொடர்புடையது. நீதிமன்றம் மருத்துவ நிபுணர்கள் கிடையாது. அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் தொடங்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. எனவே இந்த வழக்கில் ஏற்கனவே அரசு தரப்பில் அளித்த உறுதிப்படி அரசு மருத்துவ மையங்களில் செயற்கை கருத்தரித்தல் மையங்களை விரைவில் தொடங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது என்றனர் நீதிபதிகள்.